பெலிஸ்தியர்கள் ஆட்சி செய்த காலத்தில் இஸ்ரேல் நாட்டில் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு பெண்ணுக்கு சிம்சன் என்ற சிறப்பு குழந்தை பிறந்தான். ஒரு தேவ தூதர் அவளிடம் வந்து மகன் பிறக்கும் என்றார். தேவதூதர் சிம்சன் நசிரேயர் என்றார். அவர் பிறந்தது முதலே கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர். அவருக்கு ஒரு விதி இருந்தது, தலைமுடியை வெட்டக்கூடாது. அவரது நீண்ட தலைமுடி அவரது சக்தியின் ரகசியம். சிம்சன் வளர்ந்தபோது அவன் அதீத வலிமைக்காக பிரபலமானான். அவரின் முதல் அற்புதமான செயல்களில் ஒன்று ஒரு பெரிய பயங்கரமான சிங்கத்துடன் கைகளை போட்டது. அவர் அதை ஒரு காகிதத்தைப் போல கிழித்தார். இதை கேட்ட அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அவருக்கு தேவனிடமிருந்து சிறப்பு சக்தி உள்ளது. சிம்சனின் வாழ்க்கை சாகசங்களும் கடின காலங்களும் நிறைந்தது. அவர் அடிக்கடி பிலிஸ்தியர்களுடன் போராடிக் கொண்டிருந்தார். அவர்கள் இஸ்ரேல் மக்களுக்கு மிகவும் கொடுமை செய்தனர். ஒரு மாபெரும் போராட்டத்தில் சிம்சன் மிகவும் கோபமடைந்த போது கழுதையின் தாடையை எடுத்து பிலிஸ்தியரின் 1000 வீரர்களை தோற்கடிக்க பயன்படுத்தினான். அவரது வலிமை நம்ப முடியாதது. அது கடவுளின் பரிசு என்று அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் சிம்சனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. அவர் தெலீலாவை ஆழமாக காதலித்தார். பிலிஸ்தியர் இதை அறிந்தனர். அவர்கள் தலீலாவை பயன்படுத்தினர். சிம்சனின் பலத்தின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள தெலீலா தொடர்ந்து பலமுறை முயன்று இறுதியில் சிம்சன் தனது தலைமுடியை பற்றி கூறினான். தன் தலைமுடி வெட்டப்பட்டால் தன் பலத்தை இழந்து விடுவேன் என்றார். ஒரு இரவில் சிம்சன் தூங்கிக் கொண்டிருந்த போது தெலீலா அவரது தலைமுடியை வெட்டச் சொன்னாள். அவர் விழித்த போது அவர் பலவீனமாகிவிட்டார். பிலிஸ்தியர்கள் அவரை எளிதாக பிடித்தனர். அவர்கள் அவரை குருடாக்கி சிறையில் அடைத்தனர். இது சிம்சனின் வாழ்க்கையின் மிகுந்த துக்கமான பகுதியாகும். ஆனால் சிறையில் சிம்சனின் தலைமுடி மீண்டும் வளரத் தொடங்கியது. அவரது பலமும் திரும்பி வந்தது. அவரது இறுதி நேரத்தில் சிம்சன் பிலிஸ்தியர்களால் நிரம்பிய கோவிலில் இருந்தார். அவர் கடவுளிடம் வலிமை தரும்படி பிரார்த்தித்தார். அவன் முழு சக்தியையும் பயன்படுத்தினான். அவன் தூண்களை தள்ளினான். அந்த ஆலயம் இடிந்து விழுந்து சிம்சனின் பகைவர்களையும் அவரையும் அழித்தது. சிம்சனின் வாழ்க்கை நம்முடைய தேர்வுகளின் விளைவுகளை கூறுகிறது.